அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவாக இருந்த நாம் அந்த குழுவை கலைத்துவிட்டு கழகமாக இயங்க வேண்டும் என்கிற நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்களின் விருப்பத்திற்கிணங்க கழகமாக மாற்றுவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாம் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தோம். அதிமுக ஒன்றிணைந்து விட வேண்டும், ஒற்றுமையாக இயங்க வேண்டும் என்பதுதான் தொடர்ந்து முயற்சித்தோம். கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த தியாகத்துக்கும் தயார் என சொன்னார். மூன்று தடவை முதலமைச்சர், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர், உயர் பதவிகளில் இருந்தவர், இன்றைக்கும் மக்களால் மதிக்கக்கூடிய நபர், அதிமுகவின் அடையாளமாகவே இருக்கக்கூடிய நபர், தான் எந்த தியாகத்திற்கும் தயார் என்று சொன்னபோது கூட நல்லதை அறியுமோ நாயும் பேயும், நடுமுக்கு அறியுமோ குருட்டு நாய்தான், இல்லை என்பதை அறிவான பிச்சைக்காரன் என்பதைப் போல edappadi ஏளனமாகவும் எடுத்தெறிந்தும் பேசிய காரணத்தால் உரிமை மீட்பு குழு இனிமேல் அதிமுகவின் உண்மையான கழகமாக, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த இயக்கமாக, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டிக்காத்த இயக்கமாக, உண்மையான அதிமுகவாக இயங்கும். அதுதான் இனி எம்ஜிஆர் கண்ட இயக்கமாக தொடர்ந்து பயணிக்கும் என்பதற்காகவே கழகம் புத்துயிருடன் பயணிக்க இருக்கிறது.